அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்ட கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக நேற்று முன்தினம் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் தற்போது வலுவிழக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே உருவான புயல் வந்து தற்போது வலு குறைந்ததன் காரணமாக அடுத்த புயல் தமிழகத்தில் மீண்டும் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்த முதல் நாளே மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அவ்வப்போது மக்களுக்கு அறிவிப்பும் கொடுக்கப்பட்டு வராங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க. அதன்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடலோர பகுதிக்கு அப்பால் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு கடந்து நகர்ந்து செல்லக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வகம் அறிவிக்கப்பட்டனர். அதே போல தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். எனவே நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதிலும் இந்த மூன்று புயல் தமிழகத்தை நெருங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிலும் இந்த ஆண்டு மூன்று புயல் தமிழகத்தை நெருங்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது கணித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் முதல் புயல் அடுத்த இரண்டு நாட்கள் உருவாக இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வகம் அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் இன்று பரவலாக மழை பெய்துள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தற்போது வரை அறிவிக்கப்பட்டு வந்துள்ளனர். அதன்படி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் தாக்கம் காரணமாக அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாட்கள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது வரை அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழையும் தொடர்ந்து பெய்யக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் சாரல் உள்ளிட்ட மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் நீலகிரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதன் காரணமாக பள்ளிகளுக்கு முதல் கட்டமாக விடுமுறை விடப்படும். அடுத்தபடியாக மீண்டும் மழை தீவிரமடைந்தால் கண்டிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக அறிவிக்கப்படும். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாட்கள் கூடுதலான மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாட்கள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அன்றைய நாட்கள் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பொதுவாக அன்றைய நாட்கள் பொறுத்தவரை ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் பல்வேறு இடங்கள் அன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை காரணமாக மீண்டும் மூன்று புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்திற்கு கன முதல் அதிக மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மக்கள் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட உள்ளதாக தற்போது வரை தமிழக அரசு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தொலைபேசி வாயிலாக எஸ்எம்எஸும் அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் வடகிழக்கு பருவமழை காரணமாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை மிக கனமழை தொடரும் என தற்போது வரை அறிவிக்கப்பட்டு வந்துள்ளனர். ஆகையால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் என தற்போது வரை வலியுறுத்தி வந்துள்ளனர். குறிப்பாக தமிழக அரசு பொறுத்தவரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என்பது காரணத்திற்காக குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்திற்கான பொருட்கள் அக்டோபர் மாதங்களிலே பெற்றுக்கொள்ளும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் அனைத்து மக்களும் கண்டிப்பாக அக்டோபர் மாதங்களிலே நவம்பர் மாதத்திற்கான பொருட்களை பெற்றுக்கொள்ளும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள் கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை தொடரும். நன்றி, வணக்கம்.